அந்த விஜய் கொடுத்த அஞ்சு லட்சம் எங்க?
கடவுளே, அந்த கடவுளுக்கு தான் தெரியும் நல்லா.
ம்?
என் தங்கச்சி வீட்டுக்காரர் எனக்கு சொல்றாரு, விஜய் பணம் கொடுத்தாரு எங்க அப்படின்னு கேக்குறாரு.
ம், ம், ம். கேக்குறேன்.
அந்த பொம்மை கார் கொடுக்கும்போது ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டான்.
ம், ம்,
ஏன்னா என் என் பிள்ளைக்கு கொடு.
ம். ஆ.
இது இன்னைக்கு வருஷ பிறப்பான். ஐயோ என்ன கறி வித்து செய்யறாங்களோ, என்ன மீன் விற்கிற செய்யறாங்களோ.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து deepa ஒரு பத்து நாள் ஆச்சு deepa video போட்டு. எல்லாரும் வந்து deepa என்ன ஆச்சு, deepa video போடுங்க, நம்ம வேற ஏதாச்சும் ஒரு வீடியோ போட்டாலும் deepa எங்க, deepa எங்க, deepa video போடுங்க ப்ரோ அப்படின்னு இருக்காங்க. ஆனா என்ன எடுக்கிறதுன்னு தெரியல. வீடியோ எடுக்கலாம், பட் deepa பக்கத்துல தான் இருக்காங்க. ஆனா என்ன வீடியோ எடுக்கிறதுன்னு தெரியல. சரி, இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கான ஒரு சப்ஜெக்ட் ஒன்று கிடைச்சிருக்குது. ஆனா இன்னைக்கு deepa நான் பார்க்க வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தீபாவோட ஃபர்ஸ்ட் வீடியோ. இப்போ என்ன என்ன இதை பத்தி பேச போறோம், என்ன வீடியோன்றதை இப்போ பார்க்கலாம். deepa எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிற ஐயா.
அப்புறம் எப்படி நியூ இயர்லாம் எப்படி போச்சு?
போச்சு, எப்படி போயிடுச்சுன்னா.
போயிடுச்சு, ஒவ்வொரு வருஷமும் போயிட்டு தான் இருக்குதா?
ஆமா,
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போய் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போயிடுச்சு. இப்போ என்ன எங்க போனீங்க, எங்க செலிப்ரேட் பண்ணீங்க? ஏதாவது வெளியே போனீங்களா?
நான் போக முடியாது இல்லையா வெளியே, எங்க பொண்ணுக்கு அம்மா போட்டு இருந்துச்சு.
அம்மா போட்டிருக்கா?
ஆமா
ஓ, அந்த சித்தல் அம்மா தான். அதெல்லாம் வீட்டில் தான் இருந்தீங்க நீங்க?
ஆமா ஆமா.
பரவாயில்ல. இப்போ
ஆ இப்ப பரவாயில்ல. அது ஞாயிற்றுக்கிழமை தண்ணி ஊத்த போறேன்.
என்ன ட்ரீட்மெண்ட் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க அதுக்கு?
ஒண்ணும் இல்லை, அப்படியே விட்டா அந்த அம்மா அவ பாட்டுன்னு போயிடுவா விளையாடிக்கின்னு.
ஆ. ம் ம் ம்
மஞ்சளும் இந்த வேப்பலை தடி நல்லா தடிச்சு அது போடலாம்.
ம் ம் ம்.
அது போட்டா எரிஞ்சிடும். அதனால ஆமா, நான் வந்து முன்ன ஒரு வாட்டி வந்துச்சு, நான் சரியா கவனிக்கல.
ஆ. ஆ. ம் ம் ம்
இங்க வந்துச்சு, வலிக்குதம்மான்னு சொன்னா. அப்புறமா சரி என்னமோ இருக்கும்னு தெரியல. அப்புறம் பார்த்தா ஊருக்குள்ளெல்லாம் மாரியாத்தா வந்துருது, அம்மா எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ம். அம்மைனாக்கா உங்களுக்கு அந்த அம்மை மாதிரி போட்டதா இல்ல அந்த வீக்கம் மாதிரி?
வீக்கம் மாதிரி இருந்துச்சு.
வீக்கம் மாதிரி இருக்குதா?
ஆமா, அப்படியே கட்டியா வீக்கம் மாதிரி இருந்துச்சு.
ஆ. ம்
அப்புறமா பார்த்தா சரி என்னமோ ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு தொட்டு பார்த்தா சிரப்பு ஊத்துனேன், அது அப்படியே வரல.
ம் ம் ம்
மறுபடியும் நல்லா இது வந்து சூடு, அது என்ன சொல்லுவாங்க, சீதளான்னு சொல்லுவாங்களாம்.
ம் ம் ம்
அது சீதளம் தான் இப்படி இருக்குது என்னமோ அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்.
அப்புறமா மறுவாட்டி பார்த்தா அமாவாசைக்கு நிறைய ரொம்ப வீக்கம் எடுத்து வலிக்குது.
பெருசா வீங்கிருச்சா?
ஆமா வலிக்குதம்மா ரொம்ப வலிக்குதுன்னு சொன்னா.
ஆ. ம்
சரி அதான் இருக்கும்னு சொல்லி ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டேன்.
ம் ம்.
நம்மளும் நம்மளும் அந்த அம்மாக்கெல்லாம் இந்த மாதிரி தலைமுடி வாரி எல்லாம் காட்டக்கூடாது அவங்களுக்கு.
அப்படியா?
ஆமா, அந்த அம்மா போற வரைக்கும் அவங்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி நம்மளும் இருக்கணும்.
ஓ, ஆ ஆ ஆ. அதே மாதிரி தான். இன்னும் ஒன்று கேள்விப்பட்டிருக்கேன், சின்ன பசங்க கிட்ட அம்மா வந்ததெல்லாம் ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க.
ஆமாய்யா, ரொம்ப சேட்டை.
ஏன் அந்த மாதிரி ஏதாவது சேட்டை பண்றாங்களா? என்ன பண்ணாங்க?
ஐயோ ரொம்ப சேட்டை பண்றா, அடிக்கிறா, என் கல்லு தூக்கிறா,
ஆ.
ஆ, ஆ.
இத்தனை நான் இத்தனை நாளும் நான் பார்த்தேன் இல்ல, இவ்வளவு சேட்டை கிடையாது.
ம், ம், ம்.
இப்பதான் இவளுக்கு இவ்வளவு சேட்டை வந்துச்சு.
ம், ம்.
அங்கிருந்து இங்க ஓடுறா, இங்க ஓடுறா, அங்க ஓடுறா, மண்ணெல்லாம் தூக்கி இப்படி வீசுறா, உள்ள ஓடுறா, உள்ள இருக்கிற சாமான்லாம் கீழே கொட்டுறா.
ம், ம். அது உள்ள அம்மா வந்ததுனாக்கா அந்த மாதிரி ரொம்ப சேட்டை பண்ணுவோம் அப்படிங்களா?
ஆஹ் சேட்டை பண்ணுது.
கேள்வி இந்த மாதிரி பண்றாங்களா?
ஆஹ் ஆமா, தூங்கிரு
அதாவது வித்தியா எப்பயும் இல்லாம கொஞ்சம் வித்தியாசமா ந- நடந்துக்கும்ல.
ஆமா தூங்கி இருந்தா அப்படியே கை எடுத்து அப்படியே தப்பிடும்.
ம் ம் ம்
மனுஷங்களுக்கு அடிச்சு கொன்னுற மாதிரி தெரியுது. அவ அடிச்சாலே அவ உடம்பெல்லாம் அள்ளி வலிக்குது அப்படியே.
ம், ம், ம். நீங்க என்ன திருப்பி அடிக்கிறீங்களா என்ன?
அந்த மாதிரி அடிக்க முடியாது இல்ல.
அம்மா உள்ள இருக்கிறதா எதுவும் பண்ண முடியாதா?
ஆமா, அவளுதான் அது வந்திருந்தா நம்ம தொடவும் கூடாது.
தொடக்கூடாது.
நம்ம தான் சரி அப்படின்னு இருந்து செஞ்சு போட்டேன்னு சொல்லி விட்டுடணும்.
ம்
அதனாலதான் அவளுக்கு சரி எப்படின்னா செய்யின்னு சொல்லி விட்டுடு. யாரும் தொட மாட்டாங்க அவளுக்கு. திருப்பி எதுனா அடிச்சிருவான்னு சொல்லி தொட மாட்டாங்க.
ம் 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 ம்
சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் அடிச்சிடுறாங்க.
ம்.
ம்.
ஆனா ஸ்கூலுக்கு அனுப்பலையா? அது போற வரைக்கும் அனுப்பக்கூடாதுல்ல?
ஆமா, அது போற வரைக்கும் அனுப்பக்கூடாது குழந்தைங்களுக்கு.
அனுப்பக்கூடாது. சரி, இப்போ ஒவ்வொரு வருஷம் பிறப்பு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஒவ்வொரு வருஷம் பிறப்பு இல்லையா? அந்த வருஷம் பிறக்கும் போது மக்கள் எல்லாருமே வந்து ஒரு முடிவு எடுப்பாங்க. இந்த வருஷம் பிறந்திருக்குப்பா, இந்த வருஷத்துல நான் போன வருஷம் பண்ண ஏதோ ஒரு தப்பு நான் பண்ண மாட்டேன், இந்த வருஷம் நான் ஏதாச்சும் இதை இதை சாதிக்கணும் அப்படின்னு விரும்புறேன் அப்படின்றத ஒவ்வொருத்தரும் வந்து டார்கெட் இது பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்ததாப்பா, நான் இதுல இருந்து குடிக்க மாட்டேன், உதாரணம் சொல்றேன். அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் பொறுப்பு இருந்தது இல்லையா? அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு நீங்க முடிவு பண்ணிக்கிறீங்களா? இந்த வருஷத்துல இதெல்லாம் பண்ணணும், இதை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஏதாச்சும் ஒரு கிடையாதா?
அப்படியெல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
எல்லாம்
உங்க வீட்டுல தோசை சுடுவீங்க, கறி குழம்பு சாப்பிடுவீங்க அப்படி. ஆனா எங்க இடத்துல அப்படி கிடையாது.
ம் ம்
நாங்க இருக்கிற மாதிரி தான் இருப்போம். நாங்க சாப்பிடுற மாதிரி தான் சாப்பிடுவோம்.
ம் ம் ம்.
நாங்க வேலைக்கு போற மாதிரி தான் இருப்போம்.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு வருஷம் பிறகுதுன்னா எதுவும் அவங்க அந்த மாதிரிலாம் கிடையாது.
நியூ இயருக்கு வெட்டுவோம் பாரு, ஹாப்பி நியூ இயர் சொல்லி ஒரு கேக்கு, அவ்வளவுதான் எங்க கதை.
ஆ, ஆ, அவ்வளவுதான். ஆ, ஆ.
அப்பதான் கொஞ்சம் பசங்க எல்லாம் ஜாலியா இருப்பாங்க.
ம் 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 ம்
குடிச்சிக்கணு கலாட்டை பண்ணிக்கணு சண்டை போட்டுக்கின்னு வருவாங்க, சண்டை இசுக்கன்னு வருவாங்க.
ம் ம் ம்.
அந்த பொண்ணு கை பிடிச்சிச்சின்னு சொல்லி வருவாங்க, அந்த பொம்பளை கை பிடிச்சிச்சிக்கன்னு வந்துட்டான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கதையெல்லாம் ஓடி வரும்
ஆ, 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 அந்த மாதிரி. அப்ப வருஷம் பிறப்புலாம் எதுவும் அந்த இதெல்லாம் கிடையாது. இந்த வருஷத்தை இந்த வருஷம் பிறந்துட்டு இந்த வருஷம் நம்ம இதை பண்ணணும், இதை
நம்மளுக்கு. அந்த மாதிரி பண்ணுதுன்னா நாங்க வீட்டுல போய் தெருல போய் சோறு கட்டி சாப்பிடுவோம். அந்த மாதிரி வருஷ பிறப்பு வருதுன்னா நாங்க தயாராகணும்.
வருது இல்ல.
அதான் எங்களுக்கு வருஷ பிறப்பு. அது இது இன்னைக்கு வருஷ பிறப்பா, ஐயோ என்ன கறி வித்து செய்யறாங்களோ, என்ன மீன் விற்கிற செய்யறாங்களோ, என்ன நண்டு விக் செய்யறாங்களோ, ஒரு ஒரு வீட்டுல என்னென்ன மாடல் மாடல் செய்வாங்களோ.
ஆ, ஆ,
நம்ம யானை தூக்கிட்டு போயிட வேண்டதான்.
ம், ம்,
தாயார் பக்கம் போனது நிறைய சோறு கறி மீன் கடிக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே ஊரு அந்த ஊரு அந்த ஊரு எங்கெங்கயோ ஊர் ஊர்ல போய் பாத்திரம் வச்சு சோறு கேட்டு சாப்பிடுவான்.
ம், ம். ரொம்ப யதார்த்தமா பேசுறீங்க. இந்த மாதிரி சொல்றதா உங்காலும் யாரும் கோச்சிக்க மாட்டாங்களா? நம்ம சீக்கிரட்லாம் சொல்றாளே அப்படின்ட்டு.
சீக்கிரம் நம்ம என்ன சீக்கிரட் ஐயா, என்ன சீக்கிரட் இது? என்ன மானமா போயிட போகுது, கப்பலா ஏறிட போறது, நம்ம விளக்க போறதுதான்.
ஆ, ஆ, ஆ.
காலத்துக்கு காலம் அது நடக்க வந்து தானே இருக்குது, அவ்வளவுதான்.
நம்ம செய்யறத நீங்க செய்யறத சொல்றீங்க, அவ்வளவுதான். யாரும் அதெல்லாம் கோச்சிக்க மாட்டாங்க.
என்ன
பாத்துக்கங்க. என்ன சைக்கிள் என்ன முன்ன வரும்போது முழுசா வந்து பாதி தான் இருக்கு.
இதே செய்யறது இப்படி இந்த குழந்தை அம்மா வந்துச்சு, இந்த பக்கம் வண்டி வேற இப்படி ஆயிடுச்சு.
என்னாச்சு திருப்பி எல்லாம் கைத்துக்கிறீங்க?
இது கொஞ்சம் பொருள். ஆமாய்யா, வண்டி செய்யணும் மறுபடி. இதெல்லாம் ஆமா, நிறைய செலவு வச்சது.
நிறைய செலவு வைக்கிறீங்களா?
இதெல்லாம் இது இது இன்ஜின் வேற மாத்தினேன்.
எல்லாமே பாடி கைத்துக்கிறீங்க எல்லாமே.
இல்லை, இதை பைசாலாம் இதை கிடக்குது, ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு.
இதுதான் மாத்துண்டா? ஆடு தான் மாத்து.
இது ராடு இது.
அடியில் இருக்கு.
ஆ இது இது இதெல்லாம் புதுசா மாத்தணும். இதெல்லாம் பைசி, இதெல்லாம் புதுசு.
இப்போ அந்த இந்த ஆடுலாம் இதெல்லாம் மாற்றிட்டீங்களா? இதெல்லாம் மாற்றி
ஆமா, அதெல்லாம் இதெல்லாம் மாத்தணும். இது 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 ஒண்ணுதான் பைசு.
இதெல்லாம்
ஆமா, இன்னும் வேலை இருக்குது ஐயா.
இல்லை, இப்போ எவ்வளோ இது வரைக்கும் எவ்வளோ செலவாயிடுது?
இதோட இருபதாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு.
இது இருபதாயிரம் ரூபாய் ஆயிடுச்சா? ஆ ஆ.
அந்த பாடி செய்யணும்.
அந்த மேலே இருக்கிற அந்த பாடி செய்யணுமா?
ஆமா, அதை கட் பண்ணி அதை பக்கத்துல பத்த வைக்கணும். ஏன்னா அது ரொம்ப இதுவாயிடுச்சு, ரொம்ப இதுவாகி கொட்டுது.
ம்
இப்ப அதுக்கு ஜன்னல் புதுசா வாங்கி போடணும்.
ம் இன்ஜின் வேற இன்ஜினா?
ஆமா, இன்ஜின் வேற இன்ஜின். இன்ஜினுக்கு காசு கொடுக்கணும் அவங்களுக்கு. எட்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினாங்க இன்ஜின்.
இன்ஜின் ஆ இது இதெல்லாம் புதுசு போல இருக்குது.
ஆமா ஆமா, இதெல்லாம் புதுசுதான். இது புதுசு, இதெல்லாம் புதுசு, இது கிட்டியெல்லாம் புதுசு.
ஆ
இதுவும் புதுசுதான். ஆனா நான் வாங்கி அந்த வண்டியில வச்சிருந்தேன்.
ம் ம்
ஏன்னா இது ரொம்ப டேமேஜ் ஆச்சுன்னு சொல்லி அந்த வண்டிக்கு இது புதுசா வாங்கி இது மாட்டினேன்.
ம்.
இது ரெண்டு வேலை தான் இருக்குதையா. அந்த
அப்போ இன்னும் இன்னும் எவ்வளோ வேலை இருக்குது சார்?
பாடி செய்யணும், இந்த இன்ஜினை எடுத்து ப தள்ளி பத்த வைக்கணும்.
பாடி செய்யணும். ம் ம்
அப்புறமா வந்து அந்த செயின், அந்த முள்ளு, சின்ன முள்ளு வாங்கணும், சைலன்சர் பைப்பு வாங்கணும்.
ம்
இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, வந்துடும். பதினஞ்சு ரூபா கிட்ட வந்துடும்.
பதினஞ்சு வந்துடும்.
அதனால நாங்க தண்டல் ஐயா கிட்ட கேட்டிருக்கிறோம், கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்களோ நம்மளுக்கு தெரியல.
இப்போ இடையில ஓடிட்டு இருந்ததுல்ல, வண்டி பண்ணி ஓடுனது இல்லை?
ஓடணும் வந்து இந்த கட்டெல்லாம் கூட ரேட்டு தான். இந்த கட்டெல்லாம் வாங்கினேன்.
எங்க வாங்கினீங்க எல்லாமே?
ம் அது ஊர் பேர் நல்லதான். இது
இது நம்ம என்ன ஊர் பேரு?
இது
இது மெட்ராஸ்ல அந்த
அது வண்ணாரப்பேட்டை.
வண்ணாரப்பேட்டை. வண்ணாரப்பேட்டை இல்லையா?
அந்த ஊரே எங்களுக்கு வராது.
வண்ணாரப்பேட்டை, புதுப்பேட்டை, வண்ணாரப்பேட்டை இங்கெல்லாம் கொடுப்பாங்க.
வண்ணாரப்பேட்டை. ஆமா,
இப்போ எல்லாம் பொருள் வாங்கியாச்சா? இனிமே வாங்கி போய் மாட்டோமா?
புது பெட்ரோல் எல்லாம் பில் கொடுக்க மாட்டாங்க ஐயா.
ம்
அதெல்லாம் பைசா தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. இன்ஜின் தான் வாங்கி கொடுப்பாங்க, பைசு இன்ஜின் தான் கொடுப்பாங்க.
ம்
இது பொருளெல்லாம் புதுசு இல்லை, இதுக்கெல்லாம் பில்லு கொடுப்பாங்க.
ம் நல்லா பில் கொடுத்தாங்களா?
ஆமா, இதுக்கெல்லாம் பில்லு கொடுப்பாங்க.
இரும்பு ராடுங்கெல்லாம் அந்த கொடுத்தாங்களா? இது விலை அதிகம், இந்த ராட்டுலாம் விலை
ஆ பில்லு கொடு. ஆமா, இது கெட்டி இரும்புன்னு சொல்லுவாங்க.
கெட்டி இருக்கு. இது அப்படியே அவங்க வளைச்சு தராங்களா ரெடிமேடா, இல்லை நீங்கள் வளை வாங்கி வ- வளைக்கிறீங்களா?
அவங்களே வலிச்சிட்டு கொடுப்பாங்க.
வளைச்சு தராங்க.
ஆமா, அவங்க சொல்லுவாங்க மீன் வண்டிக்கா சைக்கிள் வண்டிக்கான்னு கேட்பாங்க.
ம்
சைக்கிள் வண்டிக்குன்னா இந்த மாதிரி கொடுப்பாங்க, மீன் வண்டிக்குன்னா இந்த மாதிரி கொடுப்பாங்க. இது மாதிரி திட்டு திட்டு இது மீன் வண்டி மாதிரி தான் இருக்கும் இப்போ.
சரி deepa, இப்போ வண்டி ரெடி பண்றது ரொம்ப காசு இல்லைங்கிறீங்க. அந்த விஜய் கொடுத்த அஞ்சு லட்சம் எங்க?
கடவுளே, அந்த கடவுளுக்கு தான் தெரியும் நல்லா.
அதாவது மக்கள் வந்து என்ன சொன்னாலும் நம்புறாங்க. வந்து தீபாவை ஒரு தீபாவை போட்டோ கொடுத்து ஒரு கார் போட்டோ ஒண்ணு போட்டோம். உடனே வந்து கார் யாராச்சும் வேணா அவங்க நிலைமை பாருங்க. இதுதான் அவங்க வண்டி. இந்த வண்டி பாதி வண்டின்னு சொல்ல முடியாது, கால் லட்சம் வண்டி தான் இருக்கு. இந்த வண்டி ரெடி பண்றது அவங்க கிட்ட காசு தெரியாது. விஜய் அஞ்சு லட்சம் கொடுத்துருந்தாங்க புது வண்டி வாங்கியிருப்பாங்க. விஜய் வந்து சீக்கிரட்டா அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு போக மாட்டாரு. நிறைய பேர் வந்து மீடியால deepa பேசுறதால நடிகர்கள்லாம் காசு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு வதந்தியா பேசிக்கிறாங்க அப்படின்னு தான் அந்த வீடியோல சொன்னது. அதை நீங்க போய் உள்ள பார்த்துட்டு அந்த மாதிரி பேச மாட்டீங்க அப்படின்ட்டு அந்த வீடியோ போட்டுது. ஆனா அதை பார்த்துட்டு எல்லாரும் போன் பண்ணி விஜய் அஞ்சு லட்சம் கொடுத்துறாங்கன்னு கேக்குறீங்க.
எங்க ஆளுங்களே சொல்றாங்க ஐயா, விஜய் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்துரு, அந்த பணம் எல்லாம் எங்க வச்சிருக்கிற?
ம் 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 எங்க வச்சுக்கிறது? அதான்
நான் சொன்னேன் இதர் பேங்க்ல இருக்குது, கொஞ்சம் வாங்க எடுத்து கொடுங்கன்னு சொல்லிருக்கிறேன்.
பேக்கு வட்டி வட்டி போட்டு வட்டி
ஆமா, வட்டி போட்டு நான் கொடுத்துருக்கிறேன். அந்த அந்த மாதிரி பணம் இருந்திருந்தா என் குழந்தை பிறந்த நாள் ஏன் இப்படி போயிருக்கு, கிராண்டா பண்ணிருப்பேன்.
அந்த மாதிரி எது எது பண்ணாலும் நம்புறீங்க. அதுக்கப்புறம் அவங்க வீடியோல வந்து காரு வந்து ஒரு பொம்மை காரு வந்து யாரோ பாப்பா கொடுத்தாங்க, அதை எடுத்துட்டு போயிட்டு அவங்க வீட்டுக்காரர் வந்து வேற ஒருத்தருக்கு பிரசன்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு கார் ஒண்ணு வச்சுருந்து கார் வாங்கி கொடுத்தாங்களா, சுத்தி தீபா கார் வாங்கி கொடுத்தாங்க. இவங்க இருந்த சுச்சுவேஷன்ல கார் ஓட்ட தெரியுமா, இல்ல புது கார் வாங்கி எங்க விடுவாங்க, அதெல்லாம் யோசிச்சு பாடுறாங்க. உடனே கார் வாங்கி கொடுக்குறாங்க. இப்போ இந்த வீடியோல பாரு, deepa போட்டோ போட்டு பக்கத்துல வந்து ஒரு ஹெலிகாப்டர் ஏரோப்ளேன் போட்டு வச்சுக்க, அதுக்கும் போன் பண்ணி கேட்பாங்க. கேட்பாங்க கேட்க மாட்டாங்களா?
கேட்பாங்க, எரிப்பா எலிப்பறம் கார் வந்ததா அப்படின்னு,
என்ன கேட்பாங்க? ஏரோப்ளேன் ஏரோப்ளேன்
ஏரோப்ளேன் வந்ததா உங்க வீட்டுக்கு, வீட்டு பின்னாடி நிப்பாட்டி இருக்கிறேன்னு சொல்லிடுறேன்.
எங்க நிப்பாட்டிக்கிற அது சொல்லுங்க. ஆமா, அது மாதிரிலாம் மக்கள் வந்து பாருங்க, எதை சொன்னாலும் நம்பாதீங்க. ஒரு விஷயம் சொல்றேன்னாக்கா உள்ள என்ன இருக்குன்றது போய் பார்க்கணும். நீங்க அந்த மேல இருக்கிற டைட்டில பார்த்து நம்பிடுறீங்க. அந்த மாதிரி தான் தீபாக்கு விஜய் அஞ்சு லட்சம் கொடுத்தாருன்னா ரகசியமா வந்து கொடுத்துட்டு போக மாட்டாரு. எல்லா மீடியாலையும் வந்துருக்கோம், வர வைப்பாங்க அப்படின்லாம் பண்ணுவாங்க.
ஆமா, நிறைய பேர் வர வைப்பாங்க, டிவி காரங்க பேப்பர்காரங்க எவ்வளோ பேர் வந்தாங்க. அந்த மாதிரி மனசெல்லாம் இறக்கப்பட்ட மனசெல்லாம் யாருக்கும் வர்றது ஐயா.
யாருக்கு வராது, யாரும் தரவும் மாட்டாங்க. ஏன்னா அது எப்படி அவர் வந்து இனிமே அந்த மாதிரி நடக்கணும்னு நாங்க விருப்பப்படுறோம். யாராச்சும் வந்து உதவி அஞ்சு லட்சம் கொடுக்க வேண்டாம், ஏதோ ஒரு சைக்கிள், இந்த சைக்கிள் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வருமா, ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்கன்னா அவங்க அவங்க பேர்ல வந்து அவங்க நினைவா அவங்க வச்சுக்குவாங்க.
ஆமா, விஜய் போட்டோ எடுத்து வச்சுக்கலாம் பக்கத்துல தலை அப்படியே ஓட்டும் போது விஜய் போட்டோ வச்சுக்கின்னு வண்டி கூட ஓட்டலாம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு சீட்டு போட்டு கொடுக்கலாம், வச்சுக்கலாம், ஓட்டலாம். அந்த மாதிரி அவங்க நினைவா இருக்கும். பார்க்கலாம். விஜய் வந்திருக்காரு தீபாவுக்கு வந்து. ஆனா அந்த வீடியோ நல்லா வைரல் ஆயிடுச்சு. விஜய் ஆளுங்க யாராச்சும் பார்த்து விஜய் கிட்ட வந்து சொன்னா சரி என்னடா இது நம்ம கொடுக்காத மாதிரியே கொடுத்துருக்குன்னு போட்டிருக்காங்க, சரி நம்ம கொடுப்போம் அப்படின்ற ஒரு மனசு வருதா என்னன்னு தெரியல. அதாங்காட்டியும் வேண்டாம், ஆஹ்
அந்த மாதிரி ம அப்படி கூட வேண்டாம் ஐயா. அவரு அவரே மக்களே நினைச்சாலே போதும், மக்களுக்கே உதவி பண்ணாலே போதும்.
போதும். ம் ம் ம். இப்போ வந்து விஜய் காசு கொடுத்தாருன்னு இப்போ போன் பண்ணி கேட்கறாங்க, நம்ம ஆளுங்களா உங்க ஆளுங்களா? எங்க உங்க உங்க ஆளுங்க.
எங்க ஆளுங்க தான்.
ஆ, ஆ.
என் தங்கச்சி வீட்டுக்காரர் எனக்கு சொல்றாரு, விஜய் பணம் கொடுத்தாரு எங்க அப்படின்னு கேக்குறாரு.
ம், ம், ம். கேக்குறாங்க.
அந்த இது சொல்லுங்களேன், அந்த கா பொம்மை கார், அது உங்க வாயால சொல்லிடுங்க. நிஜ இது பொம்மை காரு இந்த நம்புறீங்க.
ஆஹ் நானு ஒரு இடத்துல வேலை செய்யற இடத்துல இந்த மாதிரி ஒரு கார் கொடுத்தாங்க, பொம்மை கார்.
பொம்மை காருன்னு சொல்லுங்க திருப்பி.
ஆஹ் பொம்மை கார்.
ஆ ஓகே.
அந்த பொம்மை கார் கொடுத்ததுக்கு ரெண்டு கார் கொடுத்தாங்க.
ம் ம் ம்
உண்மையா சொல்லலாம், அவன் மேல போய் கொடுக்கணும், நம்ம மேல போய்.
ம்
ரெண்டு கொடுத்ததுக்கு எங்க அண்ணன் எங்க அண்ணன் வந்து என் பெரியம்மா பச பையன், அவன் வாங்கிட்டான் ஒரு கார், காசு கொடுத்துட்டான் ஐநூறு ரூபாய்.
ம் பொம்மை கார், பொம்மை கார், பொம்மை கார், அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணியே இருக்கேன்.
ஆமா, பொம்மை கார். அந்த பொம்மை கார் கொடுக்கும்போது ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டான்.
ம் ம்
ஏன்னா என் என் பிள்ளைக்கு கொடு, இந்த காரு வள ஓட்டி விளாடுவான்னு சொல்லி.
ம் ம்
என் வீட்டுக்காரர் என்ன செஞ்சாரு, சரி பொம்மை கார் தானே கொடுத்துடலாம், காசு கொடுக்குறான்னு சொல்லி கொடுத்துட்டு காசு வாங்கிட்டார்.
ம் ம்.
அது எல்லா பேருக்கு தெரிஞ்ச விஷயம். இது தெரியாமலே தெரிஞ்ச விஷயம், தெரிஞ்சே தெரியாம பேக்கிங் பண்ணிட்டார்.
சரி. ஆனா இது எல்லாரும் வந்து காரு என்ன சொல்லி கார் வாங்கி கொடுத்துருவாங்க தீபாவளி கார் வாங்கி, அதாவது உதவி செய்ய வரவங்க கூட வந்து கார் வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்றதால வந்து உதவி செய்யாம போகாதீங்க. சைக்கிள் பாருங்க, தீபாவோட சைக்கிள் பாருங்க, இந்த கண்டிஷன்ல இருக்குது.
இதுதான் என் காரு,
இதுதான் இவன் தீபாவோட கார் இதுதான்.
என் ஏர்பிளான் இதுதான், எங்க சோறு போடுற தெய்வமும் இதுதான்.
அப்படியே காரை கார் ஏறப்பா எல் தீபாவுக்கு வந்து சைக்கிள் காரு ஏரோப்ளேன் எல்லாமே தான். ஆனா பாதி தான் இருக்குது, மீதி பாதி பாதி காணோம். மீதி பாதி தான் கைட்டு வச்சிருக்காங்க.
பாதி அதே உக்காந்துருக்குது ஐயா.
இதை தான் சரி பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்காங்க. பாவம் இவங்களை போய் இது வந்து கார் வாங்கி கொடுக்குறாங்க, விஜய் காசு கொடுத்தாங்க அப்படின்ட்டு ரொம்ப மனசு கஷ்டப்படாதீங்க. எதை சொன்னாலும் நம்புறீங்க.
ஆனா நான் நம்ப மாட்டேனே, யார் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேனே.
ம் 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 ம்
ஏன்னா வந்து யார் சொன்னாலும் சரி, விஜய் பத்து லட்ச ரூபாய் கொடுத்துடுறது, தனுஷ் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய், சூர்யா ஒரு நாலு லட்ச ரூபாய், எவ்வளவு சொன்னா அவங்க நல்லா இருந்தாலே போதும்.
ம் ம்
நம்மளே அதான் வாழ்த்தணும் ஐயா.
ம்.
பணம் முக்கியம் கிடையாது, மனசுல முக்கியம்.